ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தனஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் ராமானுஜம் அப்படிங்கிற ஒரு பக்தரோட அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். இவர் இன்கம் டேக்ஸில் ஒரு பெரிய ஆஃபீஸர். இவரோட வீடு சின்ன காஞ்சிபுரத்தில். வைணவர். பெரியவா மேலே பக்தி அதிகம் உண்டு. எப்படி பெருமாள் மேலே பக்தியோ அந்த அளவுக்கு பெரியவா மேலே உண்டு. இந்த ராமானுஜம் என்ன பண்ணுறார் அப்படின்னா, சின்ன காஞ்சிபுரத்திலிருந்து இந்த பெருமாள் உற்சவமூர்த்தி ஊர்வலமாக வருகிற போது பெரிய காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கார் இல்லையா, அவரும் கூடவே வந்திருக்கார். திரளான பக்தர்கள் இந்த ஊர்வலத்தில் பெருமாள் கூட வந்திருக்கா. அதில் ராமானுஜமும் ஒருத்தர். இந்த ராமானுஜம் வாசல்ல இருக்க, பெருமாள் கூட வந்திருக்கார். ஒரு ஸ்டேஜில் என்ன, பெருமாள் ஒரு மணி நேரம் அங்கே இருப்பார். சரி, உள்ள பெரியவாளை பார்த்து, மகா பெரியவாளை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு ராமானுஜம் மடத்துக்குள்ளே என்ட்ராகிற போது இந்த பக்கம் கீத்து மறைப்பில் பெரியவன் அந்த ஓலைகள் அப்படியே விலக்கி பார்க்கறத, பெருமாளை பார்க்கறத பார்க்கற. பார்த்த உடனே என்னடா அது, மகாபெரியவா இப்படி மரவிலேருந்து பார்த்துட்டு இருக்காளே, பக்கத்தில் வந்து பார்க்கலாமே அப்படின்னு அவரோட மனசுல தோணி, பெரியவா அப்படின்னு கன்னத்தில் போட்டுன்னு அந்த இடத்துல சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்றார். பெரியவாளுக்கு ராமானுஜம் பரிச்சயம் உண்டு. ராமானுஜத்தை பார்த்துட்டு பெரியவா சேமலாபத்தை விசாரிக்கிறார். பெரியவா பக்கத்தில் போய் தரிசனம் பண்ணலாமே, வரதராஜ பெருமாள் உற்சவரை பக்கத்தில் போகலாமே பெரியவா அப்படிங்கிற. எப்படிடா போக முடியும், என்னோட ஆச்சாரம் அடியெல்லாம் கெட்டு போயிடுமோன்னு பார்க்குறேன். இங்கே இருக்கிற கூட்டத்தில் நான் போனேன் அப்படின்னா யாரானு என் மேலே தெரியாமல் பட்டுட்டா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குமேன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு பெரியவா நிதானமாக சொல்கிறார். இப்போ ராமானுஜம் சொல்கிறார், பெரியவா நான் வேணா கூட்டின்னு போகிறேன் உங்களை, நான் உங்களை கூட்டின்னு போகிறேன், நான் உங்களை ஒரு பாதுகாப்பு, ஒரு ப்ரொடெக்ஷனோட உங்களை கூட்டின்னு போகிறேன் அப்படிங்கிற. அப்போ யோசிக்கிறார் ராமானுஜம், யோசிக்கிறார், பெரியவாளை பாதுகாப்பாக கூட்டின்னு போகணும், யாரும் இடிக்கக்கூடாதுன்னா பெரியவாளோட ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு பேர் இருக்கணும். இந்த பக்கம் ஒருத்தர் இருக்கணும், அந்த பக்கம் ஒருத்தர் இருக்கணும். ராமானுஜம் மட்டும் எப்படி கூட்டின்னு போக முடியும்? யோசிக்கிற போது ராமானுஜம் அந்த கூட்டத்தில் பார்க்குறார். பக்தர்கள் கூட்டம் இருக்குல்லையே, அந்த கூட்டத்தில் பார்க்குறார். இந்த கூட்டத்தில் இவருடைய கண்ணுக்கு யார் படுறார் முதல்ல அப்படின்னா சார்லஸ் அப்படின்னு ஒருத்தர். இந்த சார்லஸ் யார் அப்படின்னா சிபிஐயோட ஒரு காவல் அதிகாரி, மத்திய புலனாய்வுத்துறை சொல்கிறோம் இல்லையா, சிபிஐ, அதனோட ஒரு காவல் அதிகாரி சார்லஸ் பேர். அவருக்கு டியூட்டி அங்கே வாசல்ல இருக்கார். சார்லஸ்க்கு ராமானுஜத்தை பழக்கம் உண்டு, ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் நன்னாவே அறிமுகம் உண்டு. ராமானுஜம் என்ன பண்ணுறார், சார்லஸை பார்த்தோன்னு போலீஸ்காரராக வேற இருக்கார், இவரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார்லஸ் அப்படின்னு குரல் கொடுக்குறார். சார்லஸ் இவரை பார்த்துட்டு என்ன சார் சொல்லுங்க அப்படிங்கிற. இல்லை, மகாபெரிவா வரதராஜ பெருமாளை கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கணும், இவரை பத்திரமா கூட்டிட்டு போகணும், இவர் மேலே யாரும் படக்கூடாது, நாமளும் நெருங்கக்கூடாது, நாமளும் ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்து இவரை கூட்டிட்டு போகணும். நான் ஒரு பக்கம் இவரை நின்று கூட்டிட்டு வரேன், நீ இன்னொரு பக்கம் நின்றுட்டு இவருக்கு ஒரு எஸ்கார்டு மாதிரி வர முடியுமா அப்படின்னு கேட்கிறேன். தாராளமாக வரேனே அப்படின்னு சார்லஸ் சொல்லிட்டு அவர் வரார். அவர் அந்த பக்கம், இவர் இந்த பக்கம், கையப்படி ரெண்டு பேரும் நீட்டிக்கிற, ஃபுல்லாக நீட்டிக்கிற, யாரும் வர முடியாத அளவுக்கு. பெரியவா வாங்கோ பெருமாளை பக்கத்தில் பார்க்கலாம் அப்படின்னு கூட்டின்னு போறாரு. பாருங்க, யாருக்கு எந்த நேரத்தில் என்ன பாக்கியம் கிடைக்கும் நாம சொல்ல முடியாது, அது நம்மக்கிட்ட கிடையாது. பெரியவாளை ரெண்டு பேரும் கூட்டின்னு போறார், சார்லஸ் இந்த பக்கம், ராமானுஜம். கிட்டக்க கூட்டின்னு போயாச்சு. கிட்டக்க கூட்டிண்டு போன உடனே அந்த பெருமாளுக்கு அன்னைக்கு பூஜை பண்றவர் சீமா பட்டர், அவர் தான் வந்திருக்கார். பெரியவாளை பார்த்தோன்னே பெரியவாளுக்கு கையெடுத்து கும்பிட்டு ஆரத்தி காமிச்சு மடத்தின் அதாவது மடத்துக்கு என்னென்ன மரியாதை பண்ணணுமோ, வரதராஜ பெருமாள் கோவில் சார்பாக என்னென்ன மரியாதைகளை பண்ணணுமோ எல்லா மரியாதையையும் அந்த இடத்துல பண்றார். பெரியவாளுக்கு குங்கும பிரசாதம் கொடுக்கறது, பெரியவாளுக்கு மாலை போடுறது, பெரியவாளுக்கு ஷடாரி வைக்கிறது, பெரியவாளுக்கு தீர்த்தம் கொடுக்கறது, என்னென்ன செய்யணுமோ எல்லாவற்றையும் செய்கிறார் அந்த சீமாப்பட்டி. எல்லாம் முடிஞ்சு பெரியவாளுக்கு திருப்தி.
பெருமாளையே பார்த்துட்டு இருக்கார் பெரியவா. ரொம்ப டைம் ஆகிட்டு இருக்கு. ராமானுஜம் கேட்கிற, பெரியவா போகலாமா அப்படிங்கிற. ஆமாம், நீங்கள் எப்படி என்னை கூட்டின்னு வந்தாலோ அதே போல் என்னை கொண்டு விட்டு விடுங்க அப்படிங்கிற. எப்படி கூட்டின்னு வந்தாலும் அதே போல் கொண்டு விடுவோன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் எஸ்கார்டு மாதிரி வரணும்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, பெரியவா அடுத்து ஒரு கண்டிஷன் போடுறார். இப்போ நான் மடத்துக்குள்ளே போகணும், பெருமாளை தரிசனம் பண்ணியாச்சு, இந்த மடத்துக்குள்ளே நான் போகிற போது ஒரே ஒரு நிபந்தனை, நீங்கள் அதுபடி என்னை பத்திரமா கூட்டின்னு போகணும் அப்படிங்கிற. சொல்லுங்க பெரியவா என்ன பண்ணணும் அப்படிங்கிற. நான் பெருமாளை பார்த்துட்டே வருவேன், மடத்து வாசல் வரைக்கும் வந்துட்டு அப்புறம்தான் நான் யூட்டன் பண்ணிட்டு மடத்துக்குள்ளே போவேன். பெருமாளுக்கு நான் முதுகு காட்ட மாட்டேன், இந்த பெருமாளை பார்த்துட்டே நான் நடந்து வருவேன், ரிவர்ஸில் வருவேன் அப்படிங்கிற பெரியவா. இப்போ நம்ம சில கோவில்கள் சபரிமலைக்கெல்லாம் போனால் இந்த சுவாமியை பார்த்துட்டு அப்படியே ரிவர்ஸில் வருவோம். சுவாமிக்கு முகத்தை காமிச்சுட்டே ரிவர்ஸில் வருவோம். ஏன்னா பின்புறத்தை சுவாமிக்கு காட்டக்கூடாதுங்கிறதுனால பண்ணுவோம். இந்த இடத்துல மகா பெரியவா சொல்கிற, நான் பின்பக்கமாக வருவேன் அப்படிங்கிற. ராமானுஜத்துக்கு தூக்கி வாரி போடுறது. ஒரு 98 வயசுல ஒருத்தர் நேரில் நடக்கிறதே கொஞ்சம் சிரமம். இந்த சூழ்நிலையில அவர் பின்னுக்கு நடந்து வரார் அப்படின்னா ஏதான ஒரு இடத்துல ஒரு அசம்பாவிதம், கால்கள் தடுக்கெடுத்து அப்படின்னா எவ்வளவு கஷ்டம். அது யாருக்கு கெட்ட பேர் வரும்? ராமானுஜம் சார்லஸ்க்கு தானே கெட்ட பேர் வரும். ராமானுஜம் யோசிக்கிறார். இதனுடைய தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.